எப்படி வந்து துபாயில இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் இந்த கத்திரிக்காய் எப்படி கொண்டு போய் சேர்ப்பது? இங்க இருந்து நம்ம பிளைட்ல கொண்டு போய் ஏற்றுமதி பண்ணும்போது அந்த நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பிளான் குவாரண்டைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவன் நிறுத்திடுவான் அதை. அப்ப இதை எப்படி நிவர்த்தி பண்றது? எலுமிச்சை பழத்துக்கு மேல வந்து புள்ளி விழாத எலுமிச்சை பழத்துக்கு நான் எங்க போய் தேடுவேன்னும் போது சில ஏற்றுமதியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, மட்டமாக இருக்கக்கூடிய லெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கனிம பொருள், அந்த மஞ்சள் தூள் பல பல பலன்னு தங்கம் மாதிரி மின்னும், பாக்குறதுக்கு அவ்வளவு. ஆனா சாப்பிட்டீங்கன்னா 10 நாள் சாப்பிட்டா அவன் கேன்சர் வந்து செத்து போயிடுவான். நம்ம ஷூக்கு போடக்கூடிய பாலிஷ் இருக்கு, ஷூ பாலிஷ், அதை எடுத்து அந்த மிளகாய் மேல வந்து கோட்டிங் கொடுத்து அதை ஏற்றுமதி பண்றாங்க. இலவம்பாடி கத்திரிக்காய் உண்மையிலேயே ஒரு சுவையுள்ள கத்திரிக்காய். அந்த கத்திரிக்காய்க்கு உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேருமே அடிமை அந்த சுவைக்கு. எப்படி வந்து சிங்கப்பூர்ல இருக்க ஒருத்தருக்கும், துபாயில இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும், அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒருத்தருக்கும் இந்த கத்திரிக்காய் எப்படி கொண்டு போய் சேர்ப்பது? அரசாங்கம் இலவச மின்சாரமும் மானியத்தில் இருக்கக்கூடிய உரங்களும் எல்லாமே கொடுத்து செய்யறதுக்கு தமிழ்நாடு அரசு தயாரா இருக்கு. ஆனா விளைபொருட்களை வெளிநாட்டுல இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தருக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னா அது எப்படி அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் சொல்வதற்கு தான் இந்த கருத்தரங்கு நீங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எப்படி இந்த விவசாய பொருட்களை வெளிநாட்டுக்கு கொண்டு போவது? ஒரு உதாரணத்துக்கு சொல்லி முடிக்கிறேன். எலுமிச்சை பழத்தை ஏற்றுமதி பண்ணும் பொழுது எலுமிச்சை பழத்தை நம்ம இங்க இந்தியாவில நம்ம பண்றோம். நல்ல எலுமிச்சை பழம் பார்த்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வருவோம், சைஸ் பார்ப்போம், சின்னதா இருக்கா பெருசா இருக்கான்னு பார்த்து விட்டுருவோம். ஆனா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணும் பொழுது இங்க இருந்து நம்ம பிளைட்ல கொண்டு போய் ஏற்றுமதி பண்ணும்போது அந்த நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பிளான் குவாரண்டைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவன் நிறுத்திடுவான் அதை. என்ன கேட்பான் தெரியுமா? உங்க எலுமிச்சம் பழத்துல கரும் புள்ளி இருக்கு, கருப்பு கருப்பா புள்ளி இருக்கு, அந்த கருப்பு புள்ளியில இருக்கக்கூடிய அந்த எலுமிச்சம் பழத்துல இருக்க கருப்பு புள்ளியில ஃபங்கல் இருக்கும், அது மாதிரி ஒரு இது இன்ஃபெக்ஷன் இருக்கும். அது வெளிநாட்டுக்கு போனா அதை உபயோகப்படுத்தி தூக்கி போட்டா அது வந்து அந்த இன்ஃபெக்ஷன் பரவி மத்த காய்கறிகள்லாம் கூட பரவிடும்னு சொல்லிட்டு நிறுத்தி விடுவாங்க. அப்ப இதை எப்படி நிவர்த்தி பண்றது? எலுமிச்சை பழத்துக்கு மேல வந்து புள்ளி விழாத எலுமிச்சை பழத்துக்கு நான் எங்க போய் தேடுவேன் போது அதுக்கான வழிமுறைகள் எல்லாம் சொல்லுவதற்காக தான் இந்த மாதிரி கருத்தரங்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இப்போ இந்த முள்ளு கத்திரிக்காய் இருக்கு. இந்த முள்ளு கத்திரிக்காயை ஒரு விவசாயியா நீங்க பார்க்கும்பொழுது அது வந்து வெளிநாட்டுக்கு எப்படி அந்த முள்ளு கத்திரிக்காய் தயார் பண்ணுவது அப்படின்ற எண்ணத்தோடு பார்க்கும்பொழுது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய கேள்விகள் எல்லாத்துக்கும் டிக் மார்க் வாங்கணும். அது அப்பதான் இது வெளிநாட்டுக்கு சென்றடையும், அப்பதான் உங்களுக்கு நல்ல விலையும் கிடைக்கும். இதெல்லாம் ஏன் அரசாங்கம் இவ்வளவு கண்ணும் கருத்துமா இருக்கு? எதுக்காக வந்து இந்த மாதிரி ஒரு கத்திரிக்காய் விளைவிக்கிறோம், இது ஏற்றுமதி அனுப்புறோம், அது போய் அங்க நல்ல காசு விற்க வேண்டியது தானே அப்படின்னும் பொழுது அந்த ஊர்ல எல்லா ஊர்லயுமே இந்திய நாட்டுக்குன்னு சில கோட்பாடுகள் உண்டு, வெளிநாட்டுக்குன்னு சில கோட்பாடுகள் உண்டு. அப்ப வெளிநாட்டு கோட்பாடுகளும் இந்திய கோட்பாடுகளும் ஒன்னா இருந்தாதான் இந்த பொருட்கள் கொண்டு போய் அங்க சேர்க்க முடியும். உதாரணத்துக்கு சொல்றேன், நல்ல விவசாயிகள் இருக்காங்க, நல்ல ஏற்றுமதியாளர்கள் இருக்கக்கூடிய இந்த நாட்டுல சில பேர் இருக்காங்க, கருப்பாடுகள் சொல்லக்கூடிய சில பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்லி முடிக்கிறேன் நான். விரலி மஞ்சள், மஞ்சள்ன்றது புனிதமான பொருள் நம்மளை பொறுத்த வரைக்கும். அந்த மஞ்சளுக்கு அத்தனை மகத்துவம் உண்டு. ஈரோடு மஞ்சள், அதே போல சேலம் மஞ்சள், ஆந்திரால இருக்க குண்டூர் மஞ்சள், ஏகப்பட்ட மஞ்சள் வெரைட்டி இருக்கு இந்தியாவுல. அந்த மஞ்சளுக்கு ஏகபோக வரவேற்பு இருக்கு வெளிநாட்டுல. கேன்சரை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான பொருள்னு சொல்வது அந்த விரலி மஞ்சள். அந்த விரலி மஞ்சளையோ அரைச்சி அதை வந்து டீலயோ காஃபிலையோ போட்டு குடிச்சோம்னா உடம்புல இருக்கக்கூடிய கேன்சரே வராதுன்னு சொல்றாங்க, புற்றுநோயே வராதுன்னு சொல்ல அளவுக்கு அதுல கர்க்குமின் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான திரவ பொருள் இருக்கு. அந்த பொருளை அப்படியே ஏற்றுமதி பண்ணலாம்னா எல்லா விவசாயிகளும் அந்த மஞ்சளை வாங்கி அரைச்சி சுத்தம் பண்ணி ஏற்றுமதி பண்ணுவாங்க. ஆனா என்ன தெரியுமா நடக்குது? அந்த மஞ்சளை வந்து நல்லா சுத்தம் பண்ணாம தரங்கெட்ட மஞ்சளை நல்ல விலைக்கு விற்கணுன்றதுக்காக சில ஏற்றுமதியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, மட்டமாக இருக்கக்கூடிய லெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கனிம பொருள், லெட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷப்பொருள், அந்த பொருளை பவுடர் ஆக்கி அதை வந்து அந்த மஞ்சள் தூளோட கலக்கும் போது அந்த மஞ்சள் தூள் பல பல பலன்னு தங்கம் மாதிரி மின்னும், பாக்குறதுக்கு அவ்வளவு. ஆனா சாப்பிட்டீங்கன்னா 10 நாள் சாப்பிட்டா அவன் கேன்சர் வந்து செத்து போயிடுவான். அவ்வளவு மட்டமான பொருளை ஏற்றுமதி பண்றாங்க. ஏன் அவ்வளவு? நம்ம சாதாரண அன்றாட ரசத்திலையும் சாப்பாட்டுலையும் போடக்கூடிய மிளகாய் இருக்கு. அந்த மிளகாய் வந்து விவசாயிகளுக்கு எல்லாம் தெரியும். மிளகாயை வந்து விவசாயம் பண்ணும்பொழுது பனி வந்துருச்சுன்னா அந்த மிளகாய் மேல பனிப்பட்டா வெளுத்து போயிடும், ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆனா வெளிநாட்டுல இருக்க என்ன சொல்லுவான், எனக்கு சிகப்பா இருக்கக்கூடிய மிளகாய் வேணும்னு சொல்லி கேட்பான். சிகப்பா இருக்கக்கூடிய மிளகாய் வேணும்னா நம்ம ஊர்ல என்ன தெரியுமா பண்றாங்க, சொன்னா வெட்க கேடு, சில கருப்பாடுகள் அந்த மாதிரி பண்றாங்க. நம்ம ஷூக்கு போடக்கூடிய பாலிஷ் இருக்கு, ஷூ பாலிஷ், அதை எடுத்து அந்த அந்த மிளகாய் மேல வந்து கோட்டிங் கொடுத்து அதை ஏற்றுமதி பண்றாங்க. நான் கேட்கிறேன், எவ்வளவு மட்டமான பொருட்களை கெமிக்கல்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஷூ பாலிஷ் லெதருக்கே அழகு சேர்க்கக்கூடியது, அதை கொண்டு வந்து அந்த மிளகாய் மேல போட்டு அதை ஏற்றுமதி பண்ணும்போது அதுக்கு எவ்வளவு மட்டமான அதுக்கு வரவேற்பு இருக்கும், எவ்வளவு கொடுமையான ஒரு செயலை செய்யறாங்க. இவைகளெல்லாம் தடுப்பதற்காக விவசாயிகளுக்கு இயற்கையாவே எப்படி மஞ்சளை காப்பாற்றுறது, எப்படி மிளகாயை காப்பாற்றுறது, எப்படி முள்ளு கத்திரிக்காயை தரமாக விவசாயம் பண்ணுவது, ஏற்றுமதிக்கு ஏத்த மாதிரி எப்படி விவசாயம் பண்ணுவது, இப்படின்ற அடிப்படை கருத்துக்களை நிவர்த்தி செய்வதற்காக தான் இந்த கருத்தரங்கு இன்னைக்கு ஏற்பாடு பண்ணப்பட்டது.